வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வசமாக வந்து லட்சுமி வந்து கஜேந்திரன் பிடியில் சிக்கிக்கிட்டாங்க. அதோட பார்த்தோன்னா தன்னோட மனைவி ஆக்கிக்கிடணும் லட்சுமியை, அவள் கழுத்தில் கிடக்க தாலியை அறுக்கணும், இப்போ வந்து நான் புதுசாக வந்து கெட்டணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்க நம்ம கஜேந்திரன் தலையில் பைரவை போட்ட அடியால் அப்படியே சுருண்டு விழுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம திருவுக்கு கால் பண்ணி இப்போவே வந்து எங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிருங்க, இங்கே ஆபத்து, கஜேந்திரன் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து துடிக்கிறான் அப்படின்னு வந்து திருக்கிட்ட சொன்னோடனே திரு அடிச்சு புரண்டு வந்து காரில் வந்து வராங்க. இந்த சைடு மயக்க நிலையில் அப்படியே வந்து சரிஞ்சி கஜேந்திரன் கிடக்குறாங்க. ஒரு இக்கட்டான நிலையில் நம்ம கஜேந்திரனுக்கு நினைவு திரும்பி வந்து லட்சுமி எங்கே அப்படின்னு வந்து வெறி பிடிச்ச மாதிரி நிற்கிறாங்க. நம்ம திரு சரியான பாடத்தை கஜேந்திரனுக்கு புகட்டுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா லட்சுமி வந்து கடைசி பஸ்ஸை பிடிச்சி ஒரு வழியாக வந்து வீடு வந்து சேர்ந்து நம்ம பாட்டிக்கு காலடியில் வந்து இருந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் நல்லூரமாக எங்கள் பாட்டிக்கு வந்து ஒன்றாகக்கூடாது, கண்ணு விழிக்க வச்சிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அழுது புரண்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம கஜேந்திரன், பசுபதி, மோகனவல்லி எல்லாருமே வந்து காவல் இருக்காங்க அந்த கோயிலில். எப்படியாவது லட்சுமி வருவா, அவளை இங்கேருந்து கடத்திட்டு போய் வந்து நம்ம கஜேந்திரன் கையால் வந்து தாலியை வந்து கட்டி வைக்கணும், அப்போ தான் வந்து கஜேந்திரனோட பதவியை தக்க வைக்க முடியும், அதிர்ஷ்டம் நம்ம கூடவே இருக்கும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு காவல் கிடக்குறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இனி அவள் வர மாட்டாளாக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த கிழவிக்கு மேலே கொள்ள பிரியம் இந்த லட்சுமிக்கு. அதனால் கண்டிப்பாக கிழவியை பார்க்க வருவா. அடடா நான் மறந்தே போனேனே, ஒரு விஷயம் ஞாபகம் இருக்குது கஜேந்திரா, நான் வந்து அந்த குட்டியை ஃபோனில் பேசுதா ஒட்டு கேட்டேனே குட்டிக்கு தெரிஞ்சுட்டு, அதனால் அவன் வந்து ரூட்டை மாற்றிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் என்னக்கா சொல்லுற, மண்டையை போட்டு பின்னி எடுத்த மாதிரி இருக்குக்கா, இந்த லட்சுமியை வந்து தாலியை கட்டிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கஜேந்திரன் சொல்ல, டேய் இப்போ அவள் வீட்டில் தான்டா இருப்பா, அவன் வந்து நம்ம கோயில்லன்னே திசை திருப்பி நைஸாக வீட்டில் இருக்க அந்த கிழவியை பார்த்துட்டு அவள் போயிடுவா, இப்போ நம்ம உடனே வந்து நேரத்தை வேஸ்ட் ஆக்காமல் வீட்டுக்கு போனால் கையும் களவுமா லட்சுமியை பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து சொல்ல நம்ம கஜேந்திரன் எல்லாத்தையும் காரில் அள்ளி கட்டிக்கிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்து பறந்து வராங்க. இங்கே வந்த உடனே பார்த்தோன்னா நம்ம கால் மாட்டுக்குள்ளே பாட்டிக்கு கால் மாட்டில் இருந்து அழுது புரண்டுட்டு இருந்த அந்த லட்சுமி வந்து துடிச்சு போகிறாங்க. கஜேந்திரன், டே என் அதிர்ஷ்ட தேவதை இங்கே தான் இருக்கு, நம்ம அவளை அங்கெல்லாம் தேடி அலைஞ்சோம், ஆனால் எங்கே இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல இந்த வாட்டி என்கிட்ட தப்ப முடியாதுடி, என் கையால் உன் கழுத்தில் இப்போ தாலி ஏற போகுது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், டே கஜேந்திரா எதுக்குடா பார்த்துட்டு இருக்க, அவள் கழுத்தில் இருக்க தாலியை இப்போ பிச்சு எறிடா அப்படின்னு வந்து மோகனவல்லி ஒரு போடு போட வந்து பிச்சை எரிஞ்சிருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பறக்குறாங்க. வாயை பார்த்துக்கிட்டு நம்ம லட்சுமி என்னடா செய்ய, நம்ம வந்து பாட்டியை பார்க்க வந்த இடத்துல இப்படி வீட்டு வைக்க காவல் இருக்கானுங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. அப்போ தான் இனி என்ன பண்ண தப்பலாம் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம் நைஸாக வந்து நம்ம பைரவன் வந்து என்ன என் தங்கச்சிக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிங்களா, என் தங்கச்சியை நான் இருக்கிறது வர உங்கள் நிழல் கூட அவன் மேலே பட முடியாதுடா அப்படின்னு வந்து மாமன்காரனுக்கு மருமகனே ஆப்போச்ச சீரில் நம்ம கஜேந்திரன் வந்து என் தங்கச்சி தான் எனக்கு முக்கியம், இங்கே நீங்கள் எல்லாம் முக்கியம் கிடையாது அப்படின்னு வந்து ஒரு உருட்டு கட்டையை எடுத்து உன் திட்டம் எல்லாம் நடக்க முடியாமல் பண்ணதுக்கு தாண்டா நான் இருக்கேன் அப்படின்னு வந்து கொந்தளிச்சுக்கிட்டு அப்படியே வந்து அடித்து தலையில் காயத்தை உண்டு பண்ணுறாங்க. அதோட ஆடி போகிறாங்க நம்ம லட்சுமி. என்னது அண்ணே பண்ணிட்ட, இல்லை லட்சுமி உன் வாழ்க்கையை அழிச்சிருவான் இந்த பாவி மட்டும் சுய நினைவோடு இருந்தானா, நீ இங்கேருந்து தப்பி போயிரு அப்படின்னு வந்து சொல்லுன்னு. டே உன் மாமிக்காரனுக்கு மண்டையை உடைச்சிட்டா, அடித்தது நீ தான் அப்படின்னு தெரிஞ்சுனா அவன் உன்னை வேட்டையாடிடுவான்டா. இப்போ என் லட்சுமியோட வாழ்க்கை எனக்கு முக்கியம், அதனால இவனுக்கு அடித்து இவனை வந்து சுய நினைவு இழக்க வச்சது நல்ல சரியாக போச்சு. இனி இவன் என்ன எப்படி வந்து லட்சுமி கழுத்தில் தாலியை கட்டுவான், லட்சுமி இப்போவே போயிரு, நான் மாப்பிள்ளைக்கு ஃபோன் போட்டு சொல்லியிருக்கேன், மாப்பிள்ளை உன்னை அங்கேருந்து உன்னை தேடி காரில் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லுனேன். உடனே வந்து என்ன அது வரைக்கும் நீ என்ன பண்ணுவ, ஒரு மறைவான இடத்துல நான் உன்னை மறைச்சி வைக்கிறதுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பைரவர் வந்து ஒரு இடத்த வந்து காட்டுறாங்க. இதில் இருந்துக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம மோகனவல்லியும் பசுபதியும் எப்படியாவது இவனுக்கு நினைவு திரும்பணுமே, அப்போ தான் வந்து அந்த லட்சுமி கழுத்தில் தாலியை கட்ட முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிகிட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா ஒரு கட்டத்தில் வந்து நம்ம கஜேந்திரன் வந்து கண்ணை விழிக்கிறாங்க. கண்ணை முழிச்சு பார்க்குறாங்க. ஐயோ என் லட்சுமி எங்கே எங்கே, இந்த பைரவன் தாண்டா அவளை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்கான், அதான் அவன் தாலி கட்டின புருஷனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கான், அவன் எங்கேயோ இருந்து வந்துட்டு இருக்கானா லட்சுமியை கூட்டிகிட்டு போகிற, அவன் இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவனுக்கு கதையை நம்ம முடிக்கணும்டா அப்படின்னு வந்து அவளுக்கு கழுத்தில் நம்ம தாலியை கட்டிட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல மோகனவல்லி நம்ம கஜேந்திரன்கிட்ட சொல்ல, கஜேந்திரனும் எங்கே அவன் இந்த பைரவை மறைச்சி வச்சிருப்பான், அவன் மட்டும் என் கையில் கிடச்சனா விட மாட்டேன், எனக்கு பதவியெல்லாம் வந்து போயிடும், இந்த லட்சுமி வந்தால் தான் எல்லாமே கிடைக்கும், எப்படியாவது எனக்கு லட்சுமியை வந்து சொந்தமாக்கணும் அப்படின்னு வந்து அரண்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு பித்து பிடிச்சது மாதிரி நம்ம லட்சுமியை தேடிக்கிட்டு கஜேந்திரனும் மோகனவல்லி பசுபதி இவங்க எல்லாருமே ஓடிக்கிட்டு திரியாங்க. ஒரு இக்கட்டான நிலையில வந்து நம்ம பைரவனை கண்டுபிடிச்சிடாங்க. அடி அடின்னு அடித்து உதச்சி உண்மையை சொல்லுடா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம லட்சுமி எனக்காக நீங்கள் வந்து இவ்வளோ அடிபடண்டா அண்ணே அப்படின்னு வந்து வெளியே வராங்க, மறைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம திரு வந்து என்ட்ரி கொடுக்காங்க.
லட்சுமிக்கு கையை பிடிக்கிறாங்க. இந்த பாரு, நான் இருக்கிறது வரை இந்த கஜேந்திரன் உன்னை ஒன்றும் பண்ண முடியாது லட்சுமி, வா போகலாம் அப்படின்னு வந்து சொல்லுனா, எங்கடா வந்து நீ என் லட்சுமியை கூட்டிகிட்டு போகலாம் நீ பார்க்குற அப்படின்னு. யாருக்கு லட்சுமிடா, நான் அவளை தொட்டு தாலி கட்ட புருஷன், அதை மைண்டில் வச்சுக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடி அடின்னு உனக்கு கேவலமாக இல்லை, தாலி கட்டி ஒரு வேற ஒருத்தோட மனைவியை நீ சொந்தம் கொண்டாட நீ பார்க்குறியா, இது உனக்கு அவமானமாக இல்லையாடா, உனக்கு வந்து கேவலமாக இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவ்வளோ வெத்தையும் வெளுத்து எடுக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம பைரவன், ஏன் லட்சுமி நீங்கள் காப்பாற்றிட்டீங்க மாப்பிள்ளை, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து லட்சுமி நீ நல்லா இருக்கணும், நீ வந்துட்டால பாட்டி கண்டிப்பாக குணமாயிருவா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ வந்து மாப்பிள்ளையோட சந்தோஷமாக போயிட்டு வா, பாட்டியை நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அனுப்பி வைக்காங்க. நம்ம லட்சுமி வந்து திருக்க கையை பிடிச்சி நம்ம லட்சுமி வந்து காரில் ஏறி வந்துட்டு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா திரு வந்து லட்சுமி கிட்ட, அன்னைக்கு நான் அந்த மாலில் வச்சு உன்னை பார்த்தேன், அதுக்கு பிறகு உன்னை சந்திக்க வர சொன்னேன், நீ ஏன் வரலை, நான் எவ்வளோ நேரம் காவல் இருந்தேன் லட்சுமி, ஏன் நீ புரிஞ்சுக்கிற மாட்டே, உன்னை சுற்றி இவ்வளோ எதிரிங்க இருக்காங்க, அப்படி இருக்க நேரம் நீ வந்து ஏன் எனக்கு நிலைமையை புரிஞ்சிக்க மாட்டேங்க அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் என்னை பற்றி கவலைப்படண்டா, உங்கள் லைஃப்பில் இன்னொரு பொண்ணு இருக்குல்ல, அப்படி இருக்க நேரம் நான் வந்து அங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், நான் ஒரு இக்கட்டான நிலையில் இந்த வயசானவன்ட்டு இருந்து கெட்ட காப்பாற்ற தான் உனக்கு கல்யாணம் பண்ணினேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு வந்து சொல்கிறாங்க. சரி இப்போ நீ எங்கே இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு வந்து கேட்குற நேரம், நான் இங்கே ஒரு அம்மாவை வந்து கவனிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், ரொம்ப நல்ல அம்மா தான், எனக்கு நல்ல பாதுகாப்பான இடமும் கூட அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி அங்கே நானே கொண்டு விடுறேன் அப்படின்னு வந்து நம்ம திருவோட வீட்டு அட்ரஸுக்கு திருவை கூட்டிக்கிட்டே வந்து நம்ம லட்சுமி வந்து வராங்க. ஒரு கட்டத்தில் இங்கே நீ என்ன பண்ணுற அப்படின்னு வந்து கேட்குற நேரம், இங்கே அம்பிகாமா இருக்காங்க, அவங்கள கவனிக்க தான் என் வேலை அப்படின்னு சொல்ல நேரம், அப்போ நீ மகாவா எங்கள் வீட்டில் இருக்கிறது நீ தானா லட்சுமி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போது நீங்கள் தான் திவ்யாக்காவை கல்யாணம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திருவை வந்து பார்க்குறாங்க லட்சுமி. ஒரு கட்டத்தில் காஞ்சனா வந்து இந்த கவிதா ஓடி வராங்க. என்ன திரு நீ எங்கே போயிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. நான் லட்சுமியை தான் வந்து கூட்டிகிட்டு வந்தேன், நான் வந்து வெளியே போயிருந்தேன், அங்கே லட்சுமி வந்து நடந்து வந்துட்டு இருந்தாங்க, அவளை தான் கூட்டிகிட்டு வந்தேன் மகாவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இது சரியில்லை, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, காஞ்சனா அக்கா சொன்னாங்களே, இப்போவே நான் அவங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொழுந்து விட்டு எறிகிறாங்க கவிதா.